பொதுவாக நாம் என்னென்ன நிறங்கள் பயன்படுத்தலாம் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். முகம் துடைக்க நீல நிற துண்டை தவிர்க்கவும். ஆனால் உடலை துடைக்க பயன்படுத்தலாம். மேலும் தோல் நோய்கள் உள்ளவர்கள் நீல நிற துண்டை விலக்க வேண்டும். பயணங்களின் போது கருப்பு நிற ஆடைகளை விலக்குவது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை அன்று நீல நிற ஆடைகள் உடுப்பதை தவிர்க்கவும். காடுகளில் பயணிக்கும் போது சிவப்பு வண்ண ஆடைகள் அணிவதை தவிர்க்கவும். காடுகளில் பயணிக்கும் போது சிவப்பு வண்ண ஆடைகள் அணிவதை தவிர்க்கவும். மஞ்சள், மெரூன், இளம் பச்சை ஆகிய வண்ணங்கள் நல்ல பயனை தரும். ஆலயங்களுக்கு செல்லும் போது இளம் பச்சை, மஞ்சள், மெரூன், வெண்மை ஆகியவை நல்ல பயன் தரும். மாங்கல்ய தாரணத்தின் போது மணமக்கள் சிவப்பு, பச்சை, மஞ்சள், பொன்னிறங்கள் அணிவது நல்லது. இறுக்கமில்லாமல் அணியும் மஞ்சள் மற்றும் வெண்மை, இளம் வெண்மை புத்திர தோஷத்தை போக்கும்.
விதியை மதியினால் வெல்ல நவக்கிரகங்கள் சொல்லிய திட்டம், வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.